ஹோல் டே, ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நீங்கள் பகல் டெய்லி எந்த ஒன் டைம் இருந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிட் நைட்டில் மட்டும் கொஞ்சம் வேறையா வித்தியாசப்படுறோம். என்ன வித்தியாசப்படுறோம்? இப்போ ஒருத்தர் ஆறாம் தேதி பிறந்திருக்கிறாரு, இரவு பதினொன்று ஐம்பது வரைக்கும் இருந்தால் கூட ஆறு தான். அது கொஞ்சம் டைம் ஆவா வா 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 வந்துட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னாவே பொதுவாக நெக்ஸ்ட் டே தான், அதில் டவுட்டு இல்லை. ஆனால் அவரே வந்துட்டு ஆறாம் தேதி வந்துட்டு பின் இரவு வந்துட்டு ஒன்றரை மணிக்கு பிறக்கிறாரு அப்படின்னா அது ஏழு, அதில் டவுட் இல்லை. ஆனால் என் கான்செப்டில் வந்துட்டு ஆறாம் நம்பரும் வேலை செய்யும், ஏழாம் நம்பரும் வேலை செய்யும். அது பாட்டு வேலை செஞ்சுட்டு போகுதுங்க, நமக்கு என்னங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறலாம், விட்டுடலாம். அப்படி விட முடியாது. ஆறும் வேலை செய்யும், ஏழு நம்பர் வேலை செய்யுனாக்கா அப்போ ரெண்டு நம்பர் வேலை செய்யுது. ரெண்டு நம்பர் தான் வேலை செய்யலை. அவருக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு இருக்கும், மைண்டு ரெண்டு இருக்கும், வேலையும் ஒரு இடத்துல இருக்க மாட்டார். ரெண்டு ரெண்டு வேலையும் செய்வார். ரெண்டு வேலைன்னா என்னது? யூஸ்வலாக ஒரு வேலை செய்வார், பார்ட் டைம் ஒரு வேலை செய்வார் வருமானத்துக்காக. சரிங்க, சம்பாதிக்கிற மனுஷன் ரெண்டு வேலை செஞ்சுட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லலாம். லைஃபே ரெண்டு தான் இருக்கும்.